வணக்கம் நண்பர்களே. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்புணர்வு விவகாரத்தில் தமிழக வெற்றி கழகம், நடிகர் விஜயனுடைய கட்சி ஏதோ விஜய் எழுதிய ஒரு கடிதத்தை மாணவிகளுக்கு விநியோகித்ததாகவும், மகளிர் அணி விநியோகித்ததாகவும், அல்லது தொண்டர்கள், தவெக தொண்டர்கள் விநியோகித்ததாகவும், அதனால் அந்த கட்சியினுடைய செயலாளர் ஆனந்த் அவர்களை கைது செய்ததாகவும் பரபரப்பாக செய்தி ஓடிக்கொண்டிருந்தது, ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னும் என்னுடைய கேள்வியெல்லாம் ரொம்ப ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். நீங்கள் கடிதங்கள் விநியோகிப்பது என்பது பொதுமக்களிடம் கடிதங்களை விநியோகித்து அல்லது மாணவர்களை இதில் விழிப்புணர்வு செய்து நீங்கள் என்ன சாதிக்கப் போகிறீர்கள்? அதற்காக அந்த விவகாரத்தை அப்படியே விட்டுவிடுங்கள் என்று சொல்லவில்லை. நீங்கள் எடுக்கும் முன்னெடுப்புகள் ஏதாவது ஒரு வகையில் அது முன்னேற்றமாக இருக்கிறதா, அல்லது அந்த வழக்கு விவகாரத்திலோ அந்த மாணவியினுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு உதவும் வகையில் இருந்தால் அது நல்லது. நீங்கள் அரசியல் பரபரப்புக்காகவும் உங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டினை நிலைத்து கொள்ளவும் தங்கள் இருத்தலை, தங்களுடைய இருப்பிடத்தை காட்டிக்கொள்ளவும், காட்டிக்கொள்வது என்றால் தன் இருத்தலை காட்டிக்கொள்வது, நானும் இருக்கிறோம், நாங்களும் களத்தில் இருக்கிறோம், அரசியல் களத்தில் இருக்கிறோம், 2026 தேர்தல் களம் வருகிறது என்று பல்வேறு இந்த கள சூழலை அனுசரித்து தான் இவர்கள் நடக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. காரணம், உங்களுக்கு வலுவான முன்னெடுப்புக்கான ஏகப்பட்ட வழிகள் இருக்கிறது. அந்த பெண்ணுக்கான சட்ட போராட்டத்தை ஆரம்பியுங்கள். தவெக சார்பாக மனுக்களை நீங்கள் அதில் மனுக்களை நீங்கள் கொடுக்கலாம், நீதிமன்றத்தில் வழக்காடலாம், அந்த பெண்ணுக்கு ஆதரவான தரவுகளை திரட்டலாம். அது உண்மையிலேயே அந்த பெண்ணுக்கும் செய்யும் பணி. ஆனால் நீங்கள் அரசியல் களத்தில் தங்கள் இருத்தலை காட்டிக்கொள்வதற்காக மட்டுமே இதை பயன்படுத்துகிறீர்களோ என்று ஒரு ஐயமும் ஏற்படுகிறது, கவலையும் ஏற்படுகிறது. இது தவெக மட்டுமல்ல, அதிமுகவும். யார் அந்த சார்? இது என்ன? நீங்கள் எல்லாம் நீங்கள், நான் தயவு செய்து சொல்கிறேன், தமிழக அரசை நீங்கள் வலியுறுத்துங்கள், அழுத்தம் கொடுங்கள், காவல்துறையில் புகார் அளியுங்கள், நீதிமன்றத்துக்கு செல்லுங்கள். இதில் எது உங்களுக்கு அந்த பெண்ணுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். தன் வாழ்க்கையை இழந்து நிற்கிற அந்த பெண், அந்த பெண்ணின் குடும்பம், நீங்கள் இது போன்று மேலும் மேலும் அந்த பிரச்சனையை கிளப்புவதால் என்ன நிகழும்? ஏற்கனவே எஃப்ஐஆர் லீக் ஆகி அவங்க குடும்பமே வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு போயிருக்கு. இப்போ மறுபடியும் நீங்கள் அதே தவறை நீங்களும் செய்கிறீர்கள். என்ன, அதை பற்றி அதிகமாக பரப்புகிறீர்கள். அவேர்னஸ் உண்டு பண்ணுறதுங்கிறது வேற, இதை பரபரப்பு அரசியல் செய்வது என்பது வேறு. அவேர்னஸ் உண்டு பண்ணுறதுனா நீங்கள் இனிமேல் இந்த நிகழ்வு நடக்காமல் தடுப்பதற்கு என்ன வைத்திருக்கிறீர்கள்? அந்த கடிதம் நடிகர் விஜய் எழுதியதாக ஒரு கடிதம் பரப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த கடிதத்தின் நகல் கூட எனக்கு கிடைக்கவில்லை, அது என்ன எழுதியிருக்கு என்று தெரியாது. ஆனால் இது அது விதமல்ல. ஏன் 1000, 1 லட்சம், 1 கோடி மொபைல் நம்பர் கூட உங்களால் வாங்க முடியுமே? உங்களுடைய கட்சி நிர்வாகிகளிடம் சொல்லி நீங்கள் அந்த மற்ற உறுப்பினர் பெண் பிள்ளைகள் யாரெல்லாம் பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார்களோ, கல்லூரியில் படிக்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு அறிவுரைகள் சொல்லாமே, அல்லது இப்படி ஒரு நிகழ்வு நிகழ்ந்தால், உங்கள் வாழ்க்கையில் இப்படி ஒரு நிகழ்ந்தால் நீங்கள் இப்படி ரியாக்ட் பண்ணணும், அல்லது எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கன்னு ஒரு ஹெல்ப்லைன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா? இந்த அதிமுக, தவெக, திமுகவை தவிர எல்லா கட்சிகளுமே அரசை குற்றம் சாட்டுவது அல்லது அரசு செய்த காரியங்கள் எல்லாம் மெச்சுவது, அளவுக்கு மீறி புகழ்வது அல்லது எந்த உபயோகமும் இல்லாத போராட்டங்களை நடத்துவது, இதை தவிர வேறு ஏதேனும் இந்த அரசியல் கட்சிகள் செய்கிறதா? எதற்காக இந்த பதிவு இடுகிறேன் என்றால், தயவு செய்து உங்களுடைய போராட்டங்களை வேறு வடிவில் எடுங்கள். இது காலம் வேறு வேறு விதமான காலம். இது தொழில்நுட்பங்களும் தகவல் தொழில்நுட்பங்களும் அறிவியலும் மருத்துவத்துறையும் முன்னேறி கொண்டிருக்கிற காலங்கள். இந்த காலத்திலும் நோட்டீஸ் விநியோகிப்பது, தன்னை பிரபலப்படுத்திக் கொள்வதற்காக பொது இடங்களில் நின்று கைதாவது, நீங்கள் அனுமதி இல்லாமல் கடிதம் கொடுத்தால் கைது செய்யப்படுவோம் என்பது தவெகவினருக்கு தெரியாதா? அவ்வளோ இது தெரியாமல் வர்றாங்க. கைது செய்யப்படும் என்பது தெரியும். அதுவும் ஒரு பரபரப்பாக வேண்டும். அரசியலில் தங்களுடைய இருப்பிடத்தை காட்டிக்கொள்ள வேண்டும். எப்போதும் நாம் லைம்லைட்டில் இருக்க வேண்டும். அப்போ முக்கியமான பிரச்சனைகள் மட்டும் எடுப்பது. நான் தவெக மற்ற அதிமுக கட்சிகளுக்கெல்லாம் கேட்கிறேன், தலைநகரில் நடந்தது போன்ற சம்பவங்கள் மாநிலத்தில் எங்கேயுமே நடக்கவில்லையா? அன்றாடம் நடக்கிறது. அதனால் இதை விட்டுட்டு போங்கன்னு நான் சொல்லலை. நீங்கள் போராட வேண்டிய களம் வேறு. நீங்கள் பக்கபலமாக இருக்க வேண்டும், மனோதைரியம் கொடுக்க வேண்டும். இந்த பெண் பிள்ளைகள் மீண்டும் கல்லூரிக்கோ பல்கலைக்கழகத்துக்கோ வருவதற்கான தைரியம் கொடுக்க வேண்டும். அதை விட்டு விட்டு பொது இடத்தில் பிட் நோட்டீஸ் கொடுக்கறது மாதிரி நோட்டீஸ் கொடுக்கறது, இந்த 2026 தேர்தல் களத்தை தயார்படுத்துறது, இது எந்த விதத்தில் நியாயம்? மலினமான அரசியல் இங்கு தினமும் அரங்கேறி கொண்டு இருக்கிறது. நான் தினமும் நான் வேறு விஷயங்களை பேச வேண்டும், வேறு சில வாழ்க்கை நல்ல விஷயங்களை பேச வேண்டும், வேறு சில விஷயங்களுக்கு நான் நேர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் நினைக்கிறேன். ஆனால் அன்றாட நிகழ்வுகளில் என் நேரமும் நாளும் தொலைந்து போகிறது. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வோடு உங்களை வீடியோவில் சந்திக்கிறேன். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சந்திப்போம்.